தமிழகத்திலேயே ஒரு சில இடங்கள்ல பிரத்யங்கராதேவி வழிபாடு இருக்கு. ஆனாலுமே அமாவாசை பஞ்சமி திதிகள்ல செல்வந்தர்கள் விவிஐபி எல்லாமே நம்ம கோயிலை தேடி வந்து எல்லா பூஜைகளும் கலந்துக்கிறாங்க. அப்படி அவ்வளவு ப- பலன்கள் அவங்களுக்கு கிடைக்குதா சாமி? அவங்க தேடி வர்றதுக்கான காரணம் என்ன சாமி?
இந்த அம்மன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சாந்திரிகா லட்சணப்படி அம்மாளை வந்து செஞ்சிருக்கோம். அது அடுத்து பாத்தீங்கன்னா இங்க விஐபிகள் வந்து பலன் பெற்றவங்க வந்து நிறைய வெளியில அவங்க வந்து சொல்லி அவங்களுடைய நண்பர்கள், அடுத்த உள்ள நண்பர்களை சொல்லி இப்படி சொல்லி சொல்லி அவங்க வந்து பலன் அங்க போனேன், எனக்கு நல்லா இருக்கு, என்னுடைய காரியங்கள் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி இப்ப நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து என்ன கேட்டீங்கன்னா ஒருத்தருடைய உயர்வு இன்னொருத்தருக்கு பிடிக்காது. அப்படி ஒருத்தருடைய உயர்வை தடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாலும் அதுல இருந்து நிவாரணத்தையும் அதை ஜெயித்து இவங்க மீண்டும் வெற்றி பெறக்கூடிய வழிகளையும் இந்த அம்மன் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கு. அடுத்து இதை ஒரு விஸ்வரூபமாக அம்மாள் வந்து பிரதிஷ்டை விஸ்வரூபமாக தான்.